Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எல்லாரும் ரெஸ்டாரண்ட்லாம் போனால் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காஸ்ட்லியான ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபியை நிறைய பேர் வெளியில் சாப்பிட விரும்புவீங்க. ஆனால் என்னோடய ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட செம்ம டேஸ்டியாக நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வெளியில் போய் சாப்பிட அதிக விருப்பப்படுறவங்க நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய அந்த சுத்தமான சூழ்நிலை வெளியில் எல்லா இடங்களையும் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வீட்டில் செம்ம டேஸ்ட்டை செஞ்சு சாப்பிடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ரெசிப்பியை ஃபுல்லாக கரெக்டாக கவனித்து செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே செம்ம டேஸ்டியாக வருங்க. இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா அடிகனமாக அகலமாக பெருசாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்கிறேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இந்த தண்ணி அப்படியே சூடாயிட்டு வரட்டும். இதில் காலிஃப்ளவரை இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. காலிஃப்ளவர் வாங்கும்பொழுது பூச்சிலாம் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. இது ஒரு பெரிய சைஸில் இருக்க பூ தான். நல்லா கரெக்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை உப்பு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் எடுத்து சேருங்க. இந்த தண்ணி நல்லா சலசலன்னு கொஞ்சம் சூடேறி வரும் இல்லைங்களா, அந்த சமயம் வரைக்கும் சூடேறினாலே போதும். காலிஃப்ளவர் இதில் கொஞ்சம் சாஃப்டாக மாறணும். அதே சமயத்தில் உப்பு கொஞ்சம் ஊறணும். இதில் மஞ்சள் தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா மஞ்சள் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் சேர்க்கலை. இந்த தண்ணி நல்லாவே சூடேறிடுச்சு. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சலசலன்னு மேலே கொதிச்செல்லாம் வரக்கூடாது. அந்த லைட்டாக சூடு நல்லா ஏறணும். அந்த சமயத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தனியாக இதை வச்சுடுங்க. இல்லைன்னா காலிஃப்ளவர் ரொம்பவே வெந்துடும். இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கோங்க. இதில் நான் சேர்க்கறது கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஷாஜீரா. ஷாஜீரா நல்லா வாசமாக இருக்கும். அது இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க சாதாரண சீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் மெல்லிசாக நீளமாக இருந்துச்சு, அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். ஒரு இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சி துருவி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுள்ள பூண்டு பற்களை தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி சேர்க்கிற எல்லா பொருளுமே எந்த அளவு உங்களால் பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு நறுக்கி இதில் சேர்த்துடுங்க. தீயை மிதமாக வச்சுட்டு இதனோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லாவே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சோட அளவு குறைவாக இருக்கட்டும், பூண்டோட அளவு அதிகப்படுத்தினா கூட தவறு கிடையாது. இஞ்சோட அளவு அதிகப்படுத்திட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த கசப்பு தன்மையை நமக்கு மேலே தூக்கி காமிச்சிடும். அதனால் இஞ்சி சேர்க்கும் பொழுது பார்த்து சேருங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு இது வறுபட்டு வருது. ஒரு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமே கரெக்டாக நமக்கு கலர் மாதிரி வறுபட்டு வரும்.
இது போல் வதங்கி வந்த பிறகு இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் நம்ம சேர்க்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு கிரேவி எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுள்ள வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடுங்க. வெங்காயம் சேர்த்த உடனேயே இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. உப்பு சேர்க்கும்பொழுது பார்த்து சேருங்க. தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இதை விட குறைவான அளவு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். மிதமான தீக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு வெங்காயத்தை கரெக்டாக வதக்குனிங்கன்னா இது போல் நமக்கு ஒரு பதம் வரும். அது வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ நல்ல பழுத்த தக்காளி, நல்ல பழமான தக்காளியாக இருக்கணும். அந்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் இருக்க தக்காளி நான் எடுத்திருக்கேன். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு குறைவாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெயிட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராமுக்கும் குறைவாக தான் இருக்கும் இந்த தக்காளி. கால் கிலோ அளவுள்ள வெங்காயம் எடுத்தேன். நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராமுக்கு நடுவில் இருக்கக்கூடிய வெயிட்டில் தான் அந்த தக்காளி இருந்துச்சு. அதை நல்லா அரைச்சி இதில் எடுத்து சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. இந்த தக்காளியோட பச்சை மணம் எல்லாமே நமக்கு மாறணும். அப்படி நீங்கள் சரியாக தக்காளி கொஞ்சம் திரி திரியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா பெரிய ஓட்டை இருக்க ஜல்லடையில் வடிகட்டி கூட தக்காளியை பியூரியாக இதில் சேர்த்துக்கோங்க. ஆனால் தக்காளி அரைப்படாமல் இருக்கக்கூடாது. இந்த அளவு தக்காளி பச்சை மணம் மாறி சுருங்கி வர சமயத்தில் இதில் நம்ம மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் இதில் சேர்க்குறேன். கலர் நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும், காரம் குறைவாக இருக்கும். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் அவசரத்துக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் நான் இப்போது கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்றதுனால அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்தேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்த தண்ணி பார்த்திங்கன்னா சூடான தண்ணி தான், ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி கிடையாது. சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். இதில் மஞ்சள் தூள் சேர்க்கணும். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூளையும் இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்தளவு கொஞ்சம் அதில் லிக்விடாக இருந்ததுனா தான் இந்த மசாலா பொருட்களோட பச்சை மணம்லாம் மாறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுடுங்க. இது போல் நமக்கு சலசலன்னு முட்டை கொதியாக நல்லா கொதிச்சு வரும். நடுவில் ரெண்டு முறை ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து கலந்து விடுங்க. தீ அதிகமாக வச்சிட்டிங்கனாலும் அடியில் நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். குறைவாக வச்சாலும் சமைக்கிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க.
உங்களுக்கு விருப்பமாக இருந்தது, ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் நமக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம். டேஸ்ட் லைட்டாக உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்யும்போதும் நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுக்கும். இப்போ திரும்பவும் தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சர்க்கரைலாம் நல்லா கேரமலைஸ்ட் ஆகிட்டு இந்த மசாலா பொருட்களோட பச்சை மணம்லாம் மாறி கரெக்டாக இது சுண்டி வருது நமக்கு. இன்னும் கொஞ்சம் இது நமக்கு சுருங்க ரெடி ஆகணும். நம்ம இப்போ ஒரு பேஸ் கிரேவி ரெடி பண்ணுறோம். இந்த கிரேவியை நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன். இதுக்கப்புறம் ஹோட்டலில் போய் இந்த ரெசிப்பியை சாப்பிட்ணுன்னு நினைக்கவே மாட்டீங்க. பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. ஹோட்டலில் நம்ம கோபி மஞ்சூரியன்னு ஆர்டர் பண்ணி ஒரு கிரேவி குட்டியூண்டு பவுலில் நிறைய காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த கிரேவியை தான் நம்ம வீட்டில் என்னோடய ஸ்டைலில் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கிரேவி சூப்பராக நமக்கு சுருங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்ல தாராளமாக ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எந்த அளவு பொடியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்தளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. இப்போ ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இது சூட்லேயே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக இது மாறி வந்துடும். இப்போ காலிஃப்ளவரை நம்ம மூடி வச்சோம் இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காலிஃப்ளவர் நல்லா சாஃப்டாக மாறி இருக்கும். உப்பும் அது உள்ள வரைக்கும் ஊறி இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் நம்ம சேர்க்கும்பொழுது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்ட்டு. காலிஃப்ளவரை தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து ஒரு அகலமான பவுலில் சேர்த்துடுங்க. இதில் நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவரும் அதில் நாலில் ஒரு பங்கு அரிசி மாவும் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பச்சரிசி மாவு. இப்போ நான் இதில் சேர்த்தது தூளுப்பு. உப்பு நமக்கு கொஞ்சம் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா தூளுப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவரோட அளவு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இது மேலே எந்த அளவு நல்லா கோட்டாகி வருதோ அதுக்கு தேவையான அளவு நம்ம கூட குறைய சேர்த்து நல்லா இதை டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கரண்டி போட்டு கலந்திங்கன்னா உடையும் சில சமயம், இல்லை கையிலையும் கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நல்லா இது க்ரன்ச்சியாக ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கையிலேயே கூட கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி இதுக்கு தேவைப்படுதுன்னா இதே போல் தண்ணி கொஞ்சமாக தெளித்து ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளோட காலிஃப்ளவரும் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிக்க போகிறோம். ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்து நல்லா சூடேறி வந்திருக்கு. வடைகள்லாம் எப்படி பொரிப்போமோ, நம்ம பஜ்ஜி எப்படி பொரிப்போமோ அதே போல் எண்ணெய் சூடேறின பிறகு மிதமான தீயில வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு நம்ம பொரித்து எடுத்துக்கணுங்க. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் மஞ்சூரியனை ஒரு முறை செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் கடைக்கு போகும்போது cauliflower manchurian ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. எப்பொழுதுமே உங்களை தான் செய்ய சொல்லுவாங்க. இதே போல் ஒரு பக்கம் லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறணும். கலர் மாறணும், அதே சமயத்தில் நல்லா மொறுமொறுப்பாக ஆகணும்.
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளர வேகாது, மேலே கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். அதனால் மிதமான தீயில வச்சு ஒவ்வொரு பேட்சாக சேர்த்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த கிரேவியை மதியம் கூட செஞ்சு வச்சுட்டு ஈவினிங்கில் இந்த காலிஃப்ளவர் ரெடி பண்ணி பொரிச்சு எடுத்து சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை சேர்த்து கலந்து பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவருமே சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. பொரித்த காலிஃப்ளவரை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம ரெடி பண்ண கிரேவியை நீங்கள் ஊற்றி கூட கொடுக்கலாம், அவங்களே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. அப்படி இல்லைன்னா கிரேவியை கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் வச்சுட்டு தேவையான காலிஃப்ளவரை அதில் சேர்த்துட்டு கடாயை ஹீட் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இலைகளோ இல்லை வெங்காயத்தாளோ கட் பண்ணி போட்டு கூட சாப்பிட கொடுக்கலாம். அவங்கவுங்க விருப்பப்படி எப்படி வேணாலுமே சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கிரேவியில் பொரிச்ச காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுறேன். எப்படி செஞ்சு சாப்பிட்டாலுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரில செஞ்சு சாப்பிடும்போது இந்த டேஸ்ட்டை அசைச்சிக்கவே முடியாது. இது உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் காலிஃப்ளவர் லவராக இருந்தால் உங்கள் வீட்டில் அவசியம் இந்த ரெசிப்பியை ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுங்க. இந்த ரெசிப்பியை சாப்பிட்ற எல்லாருமே உங்களோட காலிஃப்ளவர் மஞ்சூரியனுக்கு தீவிர ஃபேன் ஆகிடுவாங்கங்க. Thank you friends.